மகா சிவராத்திரி அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஐயப்பன். ஐயப்பன், இன்றைய தினம் மகா சிவராத்திரியை முன்னிட்டு எந்த அளவுக்கு பக்தர்களின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது, கூடுதல் விவரம்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் ஏராளமான விழாக்கள் அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுவது வழக்கம். இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக கருதக்கூடியது மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி உருவான தலம் அண்ணாமலை. குறிப்பாக இன்றைய சிவ மகா சிவராத்திரி தினமான இன்று இந்த அதிகாலை அண்ணாமலையார் கோவிலின் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. குறிப்பாக இன்று மகா சிவராத்திரி தினமான இன்று மாலை ஏழு மணி முதல் விடிய நாளை மறுநாள் விடிய அதாவது நாளை விடியற்காலை வரை ஆறு மணி வரை தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் மூலவரான அண்ணாமலையாருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த நிலையில் இன்று காலை அண்ணாமலையாருக்கு பல்வேறு வண்ண வண்ண மலர்களை கொண்டு சிறப்பு லட்சார்ச்சனையும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்காக பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இன்று அண்ணாமலையார் திருக்கோவிலில் குவிந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்பொழுது அண்ணாமலையாரை தரிசித்து வருகிறார்கள். மகா சிவராத்திரி தினமான இன்று நான்கு கால பூஜை அண்ணாமலையாருக்கு நடைபெறும். இந்த நிலையில் அதாவது லிங்கோத்பவருக்கு இன்று இரவு சரியாக அண்ணாமலையாருக்கு இரண்டாம் கால பூஜையும் அதே வேளையில் லிங்கோத்பவராக விளங்கக்கூடிய விளங்கக்கூடியவருக்கும் இரண்டாம் கால பூஜையில் தாழம் பூவை வைத்து இன்று மகா சிவராத்திரி தினத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். இதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வெயில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருவதுடன் கிரிவலத்தையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.